ஐசக் சீக்கிரம் வா, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏய் முயல், நான் சாப்பாடு எடுத்து. இந்த முயல் சாப்பிடுங்க, சண்டை போடாம சாப்பிடுங்க. அட, ரொம்ப பசிக்குதே, என்ன பண்ணலாம்? ஆ, வீட்டுக்கு போய் சாப்பிடலாம். ஐயோ, ஜேசிபி விட்டுட்டேனே, ஜேசிபி எடுத்துட்டு போறோம். இல்ல அண்ணன் அடிச்சு போயிடுவாங்க. ஐ, கேக்கு சாப்பிடலாம். அட, கையில அழுக்கா இருக்குது. ஆ, பாத்துக்கலாம். ம், யம்மி. அப்பா, ஃபுல்லா சாப்பிட்டாச்சு. ஆ, ஆ, வயிறு வலிக்குதே. ஆ, வயிறு வலிக்குதே, வயிறு வலிக்குதே. அப்பா, வயிறு வலிக்குதே, அப்பா.
ஐசக், என்னப்பா ஆச்சு?
அப்பா, என்னால முடியலப்பா. எனக்கு செமையா வயிறு வலிக்குது. வயிறு வலி தாங்க முடியலப்பா.
வயிறு வலிக்குதா? சரி சரி சரி, வா வா வா, ஹால்ல உட்காரு வா.
வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது, வயிறு வலி.
வா வா, உட்காருப்பா உட்காருப்பா. இப்ப வயிறு எப்படிப்பா இருக்கு? வலிக்குதா?
அப்பா, ரொம்ப முடியலப்பா, ரொம்ப வயிறு வலிக்குதுப்பா.
சரி சரி இரு, அழாத, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்றேன்னா.
வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது. ஆ, வயிறு வலிக்குதே, ஆ, வயிறு வலிக்குதே, ரொம்ப வலிக்குதே. ஆ, ஆ.
ஹலோ டாக்டர், ஐசக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, நீங்க கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வரீங்களா?
ஆ சரிங்க சார், உடனே வரேன்.
ஆ ஐசக், டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அவங்க சீக்கிரம் வந்துருவாங்க. என்ன?
டாக்டர் வந்துட்டேன். யாருக்கு இங்க வயித்து வலி?
ஐசக்குக்கு தான், அங்க சோஃபால உட்கார்ந்துட்டு இருக்கான் பாருங்க டாக்டர்.
என்னப்பா இங்க வலிக்குதா? இங்க இங்க?
எல்லா இடமும் எனக்கு வயிறு வலிக்குது.
ஆ, ஐயோ, இது ரொம்ப சீரியஸான விஷயம். உடனே அவனை ஹாஸ்பிடல் கூட்டு போனோம்.
ஐயோ, ஐசக்குக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
பாப்பா, எனக்கு வயிறு வலிக்குதுப்பா.
ஐசக் கவலைப்படாத, சரியாயிடும்.
ஃபர்ஸ்ட் உங்க வயித்துல என்ன இருக்குன்னு ஸ்கேன் பண்ணி பாத்துடலாம்.
ஆ, சரிங்க டாக்டர்.
ஐயோ,
என்னாச்சு டாக்டர்?
வயித்துல இவ்ளோ பூச்சியா?
என்னது பூச்சியா?
பாரு என்ன வேலை நீ பண்ணி வச்சிருக்க. உன் வயித்துல இவ்ளோ பூச்சி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் பண்ணி அந்த பூச்சிலாம் எடுத்துடலாம். ஓ, இரு இரு, இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ்லாம் உனக்கு எடுக்கிறேன். ஓ my God, இவ்ளோ பெரிய பூச்சியா? ஐசக், என்ன பண்ணி வச்சிருக்க நீ? ஓ my God, இது என்ன வரவே மாட்டேங்குது இந்த பூச்சி. ஆ ஆ ஆ ஆ வயித்துவலி சரியாயிடுச்சா? Operation success. இப்ப நீ எழுந்துக்கோ. ஐசக், இங்க பாரு, நீ கை கழுவாம சாப்பிட்டதுனாலதான் உன் வயித்துல இவ்ளோ பூச்சி வந்துடுச்சு. இனிமேலு சாப்பிடறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
கை கழுவணும்.
நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணணும். ஓகேவா?
ஓகே அபி.
டாக்டர், ஐசக்கு என்ன ப்ராப்ளம்?
ஐசக் கை கழுவாம சாப்பிட்டதுனால அவன் கையில இருக்க ஜெர்ம்ஸ் எல்லாம் வயித்துக்குள்ள போய் அது வாம்சா மாறிடுச்சு. இனிமே நீங்களும் சாப்பிடறதுக்கு முன்னாடி உங்க ஹேண்ட்ஸ நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிடணும். இல்லனா வயித்துக்குள்ள பூச்சி வந்துரும். டாக்டர் வந்து ஊசி போட்டுருவேன். ஓகேவா?
அப்பா, எனக்கு ரொம்ப பசிக்குதுப்பா, நான் இத சாப்பிட போறேன்.
ஐசக், டாக்டர் என்ன சொன்னாங்க? சாப்பிடறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணணும். போ, ஹேண்ட் வாஷ் பண்ணு.
சரிப்பா. இப்போ என் கை சுத்தமாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடறதுக்கு முன்னாடி நல்லா ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு சாப்பிடணும். இல்லனா வயித்துல பூச்சி வந்துரும். இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye bye.
அட, வெளிய செம்ம புயல் மழையா இருக்கே, நிறைய தண்ணி வேற தேங்கி நிக்குது. இதுல ஐசக்க விட்டோம்னா அவன் ஜாலியா குதிச்சு குதிச்சு விளையாடுவான். சரி, போய் ஐசக்க கூட்டிட்டு வரலாம். ஐசக், எப்ப பார்த்தாலும் போனே பாத்துட்டு இருக்க, வெளிய நிறைய தண்ணி தேங்கி நிக்குது பாரு, வா போய் குளிக்கலாம், செம்ம ஜாலியா இருக்கும். ஐசக், அங்க பாரு எவ்வளவு தண்ணி இருக்குன்னு, போ போய் விளையாடு. ம் போ.
ஐ, தண்ணி ரொம்ப ஜாலியா இருக்கு.
என்ன தம்பி ஜாலியா இருக்கா? சரி சரி விளையாடு. நான் மழையில நனைஞ்சா அப்புறம் எனக்கு ஜுரம் பிடிச்சிரும். நான் உள்ள போறேன்.
மோனிகா, வெளியே மழை பெய்யுது, வெளியே நின்னு என்ன பண்ற? வா உள்ள. ஆமா, உன் தம்பி எங்க?
அம்மா, தம்பி வெளிய தண்ணியில குளிச்சிட்டு இருக்கான்.
என்ன தம்பி, நீ வெளியே தண்ணியில விட்டு வந்தியா?
ஆமாமா, தோ வெளிய பாருங்க. தோ பாருமா, தம்பி வெளிய எவ்வளவு ஜாலியா குளிச்சிட்டு இருக்கான்ட்டு.
அடி பாவி, அவன் இந்த தண்ணியில குளிச்சா அவன் உடம்புக்கு என்ன ஆகுறது? தள்ளு, நான் போய் அவனை தூக்குறேன்.
ஆஷு, ஆஷு.
இங்க பாரு, அவனுக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு. என்ன சும்மா பாத்துட்டு இருக்க? போய் டாக்டர் கால் பண்ணு.
ஆ சரிம்மா, இதோ உடனே பண்றேன்.
ஹலோ,
ஹலோ டாக்டர், என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வாங்களேன்.
ஆ வரேம்மா.
ஆ
ஐயோ மோனிகா, அங்க பாரு, வீட்டுக்குள்ள பைத்தியம் வந்துச்சு. அது முதல்ல தெத்து.
ஐயோ மேடம், நான் பைத்தியம் இல்ல, நான் டாக்டர். நான் டாக்டர் வையாபுரி.
என்னது, நீங்க டாக்டரா? ம், நாங்க இவனுக்கு சளி பிடிச்சிருக்கு, என்னன்னு பாருங்க.
மேடம், உங்க பையனுக்கு சளி ரொம்ப முத்தி இருக்கு, அவனுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடணும்.
அப்படியா? சரி சரி போடுங்க. ஆனா அவன் அழக்கூடாது, கவனமா பாத்துக்குங்க.
இந்தா உன் தம்பி இப்படி, நான் இன்ஜெக்ஷன் ரெடி பண்ணணும்.
ஆ, நான் ஏன் பிடிக்கணும்? நீங்க டாக்டர் தானே, நீங்களே புடிங்க.
ஏய், இவன் உன் தம்பி தானே, நீ தான் பிடிக்கணும், ஒழுங்கா புடி.
ம்.
டாக்டர், என் பையன் நீங்க கீழே போட்டீங்களா? ஒழுங்கு முறையதான் அவன் அழுறத நிறுத்துங்க.
அம்மா, ஐசக்கோட அழுகைய எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியுமா? அங்கிள், நீங்க கொஞ்சம் யானை மாதிரி முட்டி போடுங்களேன்.
என்னது, நான் யானை மாதிரி முட்டி போடணுமா? மேடம், என்ன உங்க பொண்ணு லூசா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒழுங்கா யானை மாதிரி முட்டி போடுங்க, இல்லைன்னா என் பையன் அழுத நிறுத்துங்க.
ஆ போடுறேன், இந்தாங்க. என்னங்க மேடம், உங்க பையன் இன்னும் அழுதுகிட்டே இருக்கான்?
அவனுக்கு எப்படி தெரியும் நீங்க யானைன்ட்டு? ஒழுங்கு மரியாதை யானை மாதிரி கத்துங்க.
ஆ
பாத்தீங்களா, என் பையன் எவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறா. டாக்டர், கத்துறத நிறுத்தாதீங்க, இல்ல என் பையன் அழுவான்.
ஆ. என்ன ஃபேமிலியில நான் வந்து மாட்டினேன்.